ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சையத். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கொடைக்கானல் ட்ரிப்பும் ஜெமினி கணேசன் பங்களாவில் ஸ்டே பண்ணதையும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து கொடைக்கானல் போனது வந்து பழனி ரூட் வழியாக போனோம். நார்மலாக கொடைக்கானல் போகிறதுக்கு வந்து மூணு ரூட் இருக்கும். பழனி ரூட்டில் வழியாக போகலாம், வத்தலகுண்டு ரூட் வழியாக போகலாம், அது ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பாச்சலூர் மலை வழியாக போனோம். நாம் போனது வந்து பழனி ரூட்டில் போயிருக்கோம். சரிங்களா? மலை ரூட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நார்மலாக கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலோட ஹைட் வந்து கடல் மட்டத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டரில் இருக்கும். ஊட்டியை கம்பேர் பண்ணும்போது ஊட்டி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, ஏற்காடு வந்து ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கும், ஆயிரத்தி ஐநூற்றி பாஞ்சு மீட்டர் இருக்கும். நம்ம கொடைக்கானல் போகும்போது ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பழனி ரூட்லேருந்து வரும்போது பாலாறு டேம் வியூ பாயிண்ட் வரும். அதான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட்டு. நம்ம மலை ரூட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து பாலாறு டேமோட வியூ பாயிண்ட்டு ஆக்சுவலாக. ஸோ இந்த வியூ பாயிண்ட்டில் நின்று நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா மலை ரூட்டில் போகணும் ஃபர்தராக. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நார்மலாகவே வந்து நம்மளுக்கு ஊட்டி ரோடும் சரி கொடைக்கானல் ரோடும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொடைக்கானலில் வந்து என்னென்னா டீ எஸ்டேட் வந்து அதிகமாக இருக்காது. நம்ம ஊட்டி ரோட்டில் போகும்போது டீ எஸ்டேட் பார்க்கலாம். அதே மாதிரி மூணாறு போகும்போது டீ எஸ்டேட் வந்து நிறைய இருக்கும். ஆனால் கொடைக்கானலில் வந்து மரங்கள் தான் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம இங்கேயே வந்து மேகங்கள் வந்து தடவிட்டு போயிட்டுருக்குது மலைகளை. அடுத்து நம்ம போகும்போது என்ன வரும்னா ஃபஸ்ட்டாக வந்து கொடைக்கானலில் டோல்கேட் வந்ததுக்கப்புறம் சில்வர் கேசல் ஃபால்ஸ் வரும். இப்போ நீங்கள் சில்வர் கேசல் ஃபால்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து மழை கம்மியாக இருந்தாலும் தண்ணி கம்மியாக இருக்குது. மழை அதிகமாக இருந்தால் தண்ணி அதிகமாக இருக்கும். அந்த இடமும் ரொம்ப நல்லாயிருக்கும் சில்வர் கேசல் ஃபாலு. நாங்கள் சில்வர் கேசல் ஃபால் முடிச்சுட்டு அடுத்து வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போனோம். இது அந்த பிளேஸ் வந்து புதுசாக இருக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஜெமினி கணேசன், நடிகர் ஜெமினி கணேசன் அவங்களோட பங்களாவில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அது வந்து கொடைக்கானல் சிட்டியோட மெயின்லேயே இருக்குது. இதுதான் அவங்களோட பங்களா. சூப்பராக அழகாக வந்து கல் கட்டடத்தில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பங்களா. இது நார்மலாக வந்து இதில் வந்து நாலு பெட்ரூம் இருக்குது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. நான் இன்சைட் டூர் வந்து உங்களுக்கு கூட்டு போய் காமிக்கிறேன். இதுதான் என்ட்ரன்ஸு, அவங்க பங்களாவோட என்ட்ரன்ஸு.
அவங்களோட ஃபோட்டோ இருக்கும். ஜெமினி கணேசன் சார் அவங்களோட ஃபோட்டோவும் அவங்க ஒய்ஃபோட ஃபோட்டோவும் இருக்கும். இது உள்ளே போனோம்னா இதான் மெயின் ஹாலு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் then அங்கே வந்து அந்த ஃபர்னிச்சர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து ஒரு பெட்ரூம். பழைய காலத்து கட்டில் வந்து போட்டு வச்சுருக்காங்க இந்த பெட்ரூமில். அந்த ஆம்பியன்ஸே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளாக நம்மளுக்கு ஆசை இந்த மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கணும்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு தகுந்த மாதிரி மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று ஒரு பெட்ரூம் ஆக்சுவலாக. மொத்தம் நான் நாலு பெட்ரூம் சொன்னேன் நான். இது ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு மாஸ்டர் கட்டில் வச்சுருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் காட் வந்து போட்டிருக்காங்க, கீழேயும் மேலேயும் இது பண்ணுற மாதிரி. அந்த வியூ பாருங்கள். இந்த வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பெட்ரூமில் வந்து. இந்த இதுலேருந்து பார்த்தோன்னா பக்கத்தில் வந்து ஒரு குட்டி மலை இருக்கும். ஹார்ட் ஆஃப் சிட்டியில் வந்து இவ்வளோ அழகான ஒரு பங்களா இருக்கும். ஆனால் சிட்டிக்குள்ளே நம்மளுக்கு இருக்கிற மாதிரியே தெரியாது. அடுத்து பெட்ரூம்லேருந்து நம்ம போனோம்னா இங்கே வந்து டைனிங் ஏரியா இருக்கும். இந்த டைனிங் ஏரியாவில் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து ஃபுட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன ஃபுட் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா mutton biryani, white rice, chicken gravy and sorry chicken Manchurian, chicken gravy. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ரசம் இருக்கும், தயிர், தயிர் சட்னி. இப்போ நாம் என்னென்னா இங்கே வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாம் வர்ற வர்ற அன்னைக்கு மத்தியானம், நைட்டு, அடுத்த நாள் காலையில் ஒன் டேக்கு தகுந்த மூணு நேரத்து சாப்பாடும் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது பார்த்தீங்கன்னா பங்களாவோட பின் வியூ. ஆக்சுவலாக நம்ம இங்கே வந்து நான் சொன்ன இன்னொரு அடிஷ்னலாக ரெண்டு பெட்ரூம் இருக்குன்னு சொன்னேன். கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம். இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பெட்ரூமு. இது வந்து ஃபுல்லாக வந்து மாடர்னைஸ்டு, இப்போ இருக்கிறதுக்கு வந்து அழகாக இன்டீரியர்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அந்த இதுதான் பில்டிங் தான் வந்து ஓல்டு பில்டிங். அது வந்து அடுத்து நம்ம சைட் சீயிங் பார்க்குறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம சைட் சீயிங் பார்க்க வரதுல வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோக்கர்ஸ் வாக். ஆக்சுவலாக இந்த கோக்கர்ஸ் வாக்குங்கிறது வந்து என்னென்னா ஒரு கிலோமீட்டர் வந்து லாங் ஸ்ட்ரெச். ஆக்சுவலாக ஒரு வாக்கிங் இது அழகாக வந்து மலைக்கு பக்கத்தில் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குங்க.
இந்த வாக்வே வந்து என்னென்னா எயிட்டீன் செவன்ட்டி டூவில் வந்து லெண்டன்ட் கோக்கர் அப்படிங்கிறவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மலாக இப்போ வந்து இந்த வாக்கிங் இதில் போகும்போது இது நல்லா வியூ நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம டால்ஃபின் நோஸ் வந்து பார்க்கலாம். அது இல்லாமல் பெரிய குளம் சிட்டியோட வியூ தெரியும். அதுக்கப்புறம் ம நம்ம பார்க்கலாம்னா மதுரையோட சிட்டி வந்து வியூ பாயிண்ட் தெரியும். கோக்கர்ஸ் வாக்கில் நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு கடை இருந்துச்சு, eighties and nineties and twenty K kids அப்படின்னு சொல்லிட்டு கடை. ரொம்ப பழைய காலத்துல, அதான் எண்பது தொண்ணூறுகளில் இருந்த முட்டாய்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. எல்லா சாக்லேட்ஸு, இலந்த வடை, இலந்த பொடி, அந்த வட்டை அப்பளம், அது மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இது அந்த நம்ம அந்த வாக்கிங் போகிற ட்ரைல்லையே இருக்குது. வியூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன ஒரே பிரச்சனைன்னா நம்மளுக்கு எப்போ வந்து ஃபாக் வர்றதுன்னே தெரியாது. இப்போ பாருங்கள், இதுவும் வந்து ஃபாகியாக தான் இருக்குது. ஆனால் வந்து அதை தாண்டி நம்ம வந்து பெரிய குளம் வியூ பாயிண்ட் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம லக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ஃபாக் வந்து கிளியர் ஆச்சு. ஃபாக் கிளியர் ஆகும்போது நம்ம வந்து கிளியராக வியூ பார்க்கலாம். சில நேரத்தில் வந்து ஃபாக் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சுன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது. நாம் இந்த கோக்கர்ஸ் பாயிண்ட் பாயிண்ட் முடிச்சுட்டு அடுத்து நம்ம பிளான் பண்ணது வந்து கொடைக்கானல் லேக்கு. கொடைக்கானல் லேக்கில் வந்து நாங்கள் வந்து காலில் பெடல் பண்ணுற போட் எடுக்காமல் துடுப்பு போட்டு வந்து இதில் போனோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த கொடைக்கானல் லேக் வந்து ஸ்டார் ஷேப்டு லேக்கு. இதை வந்து ஆர்டிஃபிஷியல் லேக்குங்கிறாங்க. இது வந்து மூணு மீட்ரு வந்து ஆழம். ஆக்சுவலாக எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க இந்த லேக்கை. அடுத்து கொடைக்கானல் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த லேக்கை சுற்றி சைக்கிளில் வர்றது. இது ஆக்சுவலாக நம்ம சைக்கிள் வந்து ரெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய சைக்கிள் கடை இருக்கும் லேக்கை சுற்றி. அந்த லேக் டோட்டல் சரௌண்டிங் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் வந்து இருக்குது அந்த சைக்கிளிங்கில் போகிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம லேக்கை முடிச்சுட்டு நம்ம வந்து திரும்ப ஜெமினி கணேசன் அவங்களோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்தோடனே நம்மளுக்காக வந்து கேம்ப் ஃபயர் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாளாக நம்மளுக்கு வந்து கேம்ப் ஃபயர் பண்ணணும்னு ஆசை. ஸோ அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், கேம்ப் ஃபயர் வந்து எப்படி இதாக இருந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த குளிருக்கு எதமாக அந்த சூடாக நம்ம உட்காந்துருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. டின்னரும் வந்து நம்மளுக்கு வெளியிலேயே வச்சுருந்தாங்க. கேம்ப் ஃபயர் பக்கத்தில் டின்னர் இருந்தது. சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி இது பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியில் உட்காந்து மவுண்டனில் வெளியில் உட்காந்து கேம்ப் ஃபயரில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட நம்ம ஃபஸ்ட் நாள் ட்ரிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம நாளைக்கு வந்து நிறையா ஃபர்தராக பிளேசஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
நாம் இப்போ ரெண்டாவது நாள் வந்து கிளம்பிட்டோம். ஜெமினி கணேசன் பங்களாவிலிருந்து நம்ம கிளம்பிட்டோம். இங்கேருந்து நம்ம செக் அவுட் பண்ணிவிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வெளில மீதி இருக்க இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு செகண்ட் டேவுக்கு. செகண்ட் டேவுக்கு வந்து நிறைய இது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஒரு ரூட் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ரூட்டில் போய் எல்லாமே பார்த்துட்டு வரலாம் நம்ம. குணா கேவு, மொயர்ஸ் பாயிண்ட்டு எல்லாமே இருக்கும். அந்த வழியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நம்மளுக்கு ரோஸ் கார்டன் வரும், observatory deck, observatory solar observatory இது வரும். நம்ம போயிட்டுருக்கும்போது ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து ரெண்டாக பிரியும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு கன்ஃபியூஷன். இந்த ரோடு தான் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பூம்பாறைக்கு போகிற வழி, ஒன்று வந்து Guna cave, Moir point, pine forest, Pillar Rock போகிறது. எல்லாத்துக்கும் இந்த இடத்துல கன்ஃபியூஷன். இங்கே ஒரு மேப் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக எல்லாரும் கேட்டு வந்தது வந்து குணா கேவ் எங்கே போகிறது, குணா கேவ் எங்கே போகிறது வந்துன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இது இங்கேருந்து அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டாக போன இடம் வந்து மோயர் பாயிண்ட்டு. இதுதான் ஆக்சுவலாக மோயர் பாயிண்ட்டோட ஸ்டார்டிங். உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த மோயர் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து சார் தாமஸ் மோயர் அப்படிங்கிறவர் வந்து ரோடு வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மவுண்டன் ரோடில். ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் வந்து இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டை சூஸ் பண்ணி ரோடு வந்து போட்டிருக்காங்க. அந்த ரோடு பேர் வந்து காஷான் ரோடு அப்படின்ட்டு. இப்போ வந்து அதை வந்து ஃபார்ட்டி மில் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு அப்சர்வேட்டரி டெக் இருக்குது. ஆக்சுவலாக இந்த அப்சர்வேட்டரி டெக்கில் போயிட்டு நம்ம வந்து அந்த பள்ளத்தாக்கு வியூவை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம் நம்ம. இப்போ நான் வந்து இதெல்லாம் போயிட்டுருக்கேன். மேலேருந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். நான் அப்போவே சொன்ன மாதிரி கொடைக்கானலோட ஒரே பிரச்சனை வந்து எப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃபாக் வருதுன்னே தெரியாது. இப்போ ஆக்சுவலாக வந்து ஃபாக் வந்து நம்மளை வந்து அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த வேலி வியூ வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியல. ஸோ இந்த பாயிண்டில் வந்து ஒரு தூண் வச்சுருப்பாங்க. அதான் வந்து மோயர் அவரோட நினைவாக வச்சுருக்க தூண். அது இல்லாமல் அந்த பைசன் காட்டெருமையோட சிலை இருக்கும். ஏன்னா கொடைக்கானலில் நிறைய காட்டெருமைகள் இருக்கும், அதுக்காக வந்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக வந்து அந்த மேகம் வந்து நம்மளை வந்து தடவிட்டு போக போகுது. நம்ம அப்சர்வேட்டரி டெக்கில் இருக்கோம். நம்மளை பாஸ் பண்ணி இப்போ மேகம் போயிட்டுருக்குது. நம்ம மோயர் பாயிண்ட் முடிச்சுட்டு நம்ம அடுத்து போனது வந்து ஃபைன் மரக்காடு, ஃபைன் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் வந்து பிரிட்டிஷ் ஆஃபீஸர் வந்து மிஸ்டர் ஹெச்டி பிரைண்ட் அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்போன்னா நைன்டீன் ஜீரோ சிக்ஸில் வந்து அவங்க வந்து இந்த ஃபைன் மரக் ஃபாரஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது அந்த ஃபைன் ஃபாரஸ்ட். ஆனால் அந்த இடம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளை சுற்றி ஃபுல்லாக வந்து ஃபைன் மரங்கள் தான் இருக்கும். அங்கே வந்து குதிரை சவாரியும் வந்து இது அலோவ் பண்ணியிருக்காங்க. ஹார்ஸ் ரைடிங் போகிறவங்க ஹார்ஸ் ரைடிங் போகலாம். அப்படியே நம்ம வாக் பண்ணி அங்கே ஒரு ஸ்மால் மவுண்டைன் இருக்கும். அது ஃபுல்லாமே வந்து ஃபைன் மரங்கள் தான் இருக்கும். அது வழியாக இது பக்கம் எல்லாமே. நம்ம ஃபைன் மர ஃபாரஸ்ட் முடிச்சு அடுத்து போன இடம் வந்து குணா கேவ், குணா குகை. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்ததுக்கப்புறம் இந்த குணா குகை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே குணா குகை எங்கே இருக்குது, குணா குகை எங்கே இருக்குன்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த வழியாக போனோம் அப்படின்னா அழகெல்லாம் மேலே போயிட்டுருக்காங்க. அந்த வழியாக தான் குணா குகைக்கு வந்து மேலே போய் பார்க்கணும். இதுதான் ஆக்சுவலாக வழி. ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஸ்டெப்பு மேலே ஏறி, அது இல்லாமல் வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கும், அதில் போகலாம். ஃபுல்லாமே வந்து காடுங்க தான் இது. நம்ம எக்ஸாக்டாக அந்த குணா கேவ் குகை வந்து குணா படம் எடுத்த இடம். அதுக்கப்புறம் மஞ்சுமல் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து செட்டு தான் போட்டிருக்காங்க. நம்ம அந்த வழியாக போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு கானா குரூப் வந்து ஒருத்தவங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நல்லா பாடினாங்க ஆக்சுவலாக. ஸோ இதுதான் வந்து நம்ம குணா எக்ஸாக்டாக குணா குகைக்கு போகிற வழி. அங்கே நிறைய குகைகள் இருக்குது ஆக்சுவலாக. இதான் வந்து நம்மளுக்கு குணா குகைக்கு போகிற வழி. அங்கே ஒரு கல் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொடராரு பார்த்தீங்கன்னா அந்த கல். அதான் வந்து என்னென்னா செண்பக நாடார் வந்து ஒரு மெர்ச்சன்ட் வணிகன் வந்து ஒரு வணிகர் வந்து மதுரையிலிருந்து அவர் போனவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் வந்து குணா குகைகளில் விழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக நினைவாக வச்சுருந்தாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் எல்லாரும் அங்கே கத்துனது வந்து சுபாஷே குட்டா, சுபாஷே குட்டான்னு தான் கத்திட்டு இருந்தாங்க. எல்லாரும் அதே தான் கத்திட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பின்னாடி வந்து இதில் பார்த்தோன்னா மஞ்சுமல் பாய்ஸில் வந்து அவனோட ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் வந்து இங்கே உட்காந்துருப்பான் இந்த மரத்தில் தான். அது இல்லாமல் குணா படத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஃபயரிங் நடக்குதுன்னு சொல்லி கமல் சாரே வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பார். அப்போவெல்லாம் வந்து நிறையா புல் இருந்துச்சு. இப்போ எல்லா மக்கள் போய் போய் வந்து அந்த புல்லெல்லாம் போய் மண் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாங்க. இது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் டவர் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வந்து பசங்க வந்து கம்பியில் ஆடுவாங்களா அந்த இடம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குகை நிறைய ஆல்ரெடி இருந்திருக்கு. இவங்க எல்லாம் வந்து கம்பி போட்டு மூடி வச்சுருக்காங்க. இருந்தாலுமே கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது, நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பள்ளமாக இருக்குது.
ஆனால் மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்குது நம்மளுக்கு போகிறதுக்கு நடக்கிறதுக்கு. குணா கேவ்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது இந்த வியூ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபாகு ப்ளஸ் வந்து சன்னி தெரிஞ்சு சன்னோட சூரியன் இதோட நிழலோட இந்த வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. திரும்பவும் வந்து இந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து ஃபாக் வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் போன நேரம் என்னன்னு தெரியல, எல்லா பக்கமுமே ஃபாக் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வியூ வந்து எல்லாம் பிளாக் பண்ணிடும். இதனால நம்ம என்ன பண்ண முடியாது, பில்லர் ராக் போனோம்னா பில்லர் ராக்கும் வந்து நம்ம கவர் பண்ண முடியாது. நம்ம அப் அண்ட் டவுன் ஒரு கிலோமீட்டர் நடந்தோம்னா நல்லா பசி எடுத்துருச்சு. நம்ம கொடைக்கானலில் சாப்பிட்றதுக்கு பிரச்சனையே இல்லை. அப்படியே வெளியில் வந்தோம்னா நிறைய கடைகள் இருக்கும். ஒரு ப்ரெட் ஆம்லெட்டு வாங்கி சாப்பிட்டு, இல்லை கூல்ட்ரிங்க்ஸு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு இந்த இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you again to all.